தனக்கு முதல்வர் பதவி மேல் ஆசையில்லை என பாஜக தமிழக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக தலைவர் annamalai, பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி மகன் வீட்டில் பணிப்பெண் அடித்து துன்புறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சமூக நீதி பேசும் திமுக செய்யும் செயல் இதுதான் என குற்றம் சாட்டிய அவர், பிரதமர் மோடிக்கு தமிழக மக்கள் மீது அதிக பாசம் இருப்பதாகவும் அதனால்தான் ராமர் கோவில் செல்வதற்கு முன்பாக தமிழகத்தில் உள்ள கோவில்களுக்கு வருவதாக annamalai கூறியுள்ளார். ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு மத்திய அரசு ஊழியர்களுக்கு விடுமுறை அளித்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர், தமிழ்நாட்டில் மக்கள் மனப்பூர்வமாக ராமர் கோவில் திறப்பு விழாவை கொண்டாடுவார்கள் என கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர், தனக்கு முதல்வர் ஆக ஆசை இல்லை எனவும் தங்களது கட்சியில் பல தலைவர்கள் உள்ளார்கள் என கூறியுள்ளார். திமுக அதிமுக கட்சிகளில் ஒருவரை மட்டுமே காண்பித்து தலைவர் என்று சொல்வது போல பாஜக சொல்லாது என தெரிவித்துள்ளார். மேலும் பதவி ஆசை பிடித்த சில கட்சிகள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும் என annamalai கூறியுள்ளார். தன்னை விட திறமையானவர்கள் பலர் பாஜகவில் உள்ளதாக தெரிவித்த அவர், ஒரு கோடி தொண்டர்கள் இருப்பதாக கூறும் கட்சிகளில் முதல்வர் வேட்பாளர் ஒருவர்தானா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.